ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil Display. இன்னைக்கு நம்ம கழுதை புலிகள் மற்ற விலங்குகளோட மோதும் போது எப்படி தந்திரமா செயல்பட்டது அப்படிங்கிறதையும் மற்ற விலங்குகள் அதை எப்படி வேகமா முறியடிச்சது அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் பண்றதுக்கு பெரிய மோட்டிவேஷன் கொடுக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். லயன் வெர்சஸ் ஹைனா. ஆப்பிரிக்க காடுகள்ல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா அந்த ரெண்டு விலங்குகளுக்கும் இடையே மோதல் நடந்துகிட்டே தான் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் நடந்துக்குமா. ஒரே இடத்துல வாழ்றதுனால உணவுக்கான சண்டை தான் இங்க அதிகம். இங்க முதல்ல அந்த ஆண் சிங்கம் வேகமா ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடியே இந்த கழுதை புலி ஓடி வருது. அதுக்கு பின்னாடியே ஒரு பெண் சிங்கம் வேகமா அந்த கழுதை புலியை துரத்திட்டு வருது. இப்படியே கழுதை புலிகள் சிங்கத்தை துரத்துறதும் சிங்கங்கள் கழுதை புலிகளை துரத்துறதும் எப்பவும் நடந்துகிட்டே தான் இருக்குமா. கழுதை புலிகள் சிங்க குட்டிகளை தூக்கிட்டு வர்றதுக்கு நிறையவே ட்ரை பண்ணுமா. இதனால கோபப்படுற சிங்கம் அடுத்தடுத்து கழுதை புலிகளோட குட்டிகளை பார்க்கும்போது அதை வேகமா துரத்த ஆரம்பிக்குமா. கழுதை புலிகள் சிங்கத்தை பார்த்தா ஒதுங்கி போகாது, சிங்கங்களும் கழுதை புலிகளை பார்த்தா ஒதுங்கி போகாது. இடத்தையும் உணவையும் தக்க வச்சுக்கிறதுக்கான போராட்டம் தான் இது. இதனால இந்த ரெண்டு பேரும் சந்திக்கும் போதெல்லாம் மோதலும் ஏற்படுது. இங்க ஒரு ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் ஜோடியா நடந்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கழுதை புலி நடந்து போகுது. ஆனா அந்த கழுதை புலிக்கு ஏதோ ரொம்ப அடிபட்டு இருக்கு. அதனால நொண்டி நொண்டி நடந்து போகுது. இதை கவனிச்ச சிங்கம் அந்த கழுதை புலி கிட்ட ரொம்ப வேகமாவும் கோபமாவும் நடந்துக்கல. அதுக்கு பதிலா மெதுவா நடந்து போகுது. இந்த கழுதை புலி கொஞ்சம் பயந்துதான் போச்சு. ஆனாலும் சிங்கம் அதுகிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துகிட்டதுனால கழுதை புலி மெது மெதுவா நடந்து அதோட கூட்டத்துக்கிட்டே போய் சேர்ந்திருக்கு. கடைசி வரைக்கும் இந்த சிங்கம் அந்த கழுதை புலியை எதுவும் செய்யவே இல்லை. அதோட பாதையில இன்னொரு பக்கமா போயிடுச்சு. அடுத்ததா சிறுத்தையும் கழுதை புலியும். இதுவும் பல வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு மோதல். ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால அடிக்கடி மோதல் வரும். சிங்கம் கூட கூட்டமா இருக்கு. ஆனா அந்த சிறுத்தை எப்பவும் தனியாவே தான் சுத்தும். அதனால இதுக்கு பாதுகாப்பு இல்ல. தரையில பாதுகாப்பு இல்லாததுனால இது அடிக்கடி மரத்துல போய் தூங்க ஆரம்பிச்சிருமா. ஆனா இந்த கழுதை புலிகளுக்கு மரத்துல ஏறுறது எப்படி அப்படின்னு தெரியாது. அதனால தனியா ஏதாவது சிறுத்தையை பார்த்ததுன்னா மரத்துக்கு கீழேயே இந்த கழுதை புலிகள் வெயிட் பண்ணிட்டு இருக்குமா. இங்க ஒரு சிறுத்தை தனி ஒரு கழுதை புலிய வேட்டையாடி ரோட்டுல தூக்கிட்டு போகுது பாருங்க. சிறுத்தைக்கு தனியா இருக்கிற ஒரு கழுதை புலியை வீழ்த்துறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா இந்த கழுதை புலிகளே கூட்டமா வரும்போது அந்த இடத்துல நிக்க முடியாது. சிறுத்தை தனியா இருக்கிறதுனால கழுதை புலிகள் கூட்டமா சேர்ந்து அதையே தனக்கு பலமா பயன்படுத்திக்குமா. இங்க சிறுத்தை ஒரு இரையை வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு வந்த கழுதை புலி இந்த இரையில தனக்கும் பங்கு வேணும் அப்படின்னு போட்டிக்கு நிக்குது. சிறுத்தை வேட்டையாடி ரொம்ப டயர்டா அதே சமயம் ரொம்ப பசியோடு இருக்குது. ஆனா அந்த கழுதை புலி ரொம்ப வேக வேகமா அதை இழுத்து கொண்டு போயிடுச்சு பாருங்க. Buffalo versus hyenas. காட்டெருமை மாடு உருவத்துல எவ்வளவு பெருசா இருக்கு, கொஞ்சம் முரட்டுத்தனமானது கூட. ஆனா அந்த காட்டெருமையோட குட்டியை வேட்டையாடலாம் அப்படின்னு இங்க ரெண்டு கழுதை புலிகள் நடந்து போகுது. ஒரு கழுதை புலி முதல்ல வேகமா ஓடி போய் அந்த காட்டெருமை குட்டிய ஒரு கடி கடிச்சிட்டு வந்திருக்கு. தாய் காட்டெருமை மாடு ஒரு ஹைனாவை விரட்டும் போது இன்னொரு ஹைனா வேகமா வந்து இந்த குட்டியை கடிக்குமா.
இப்படியே ரெண்டு கழுதை புலிகள் அந்த தாயையும் குட்டியும் சுத்தி சுத்தி வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துல மூணு நாலு கழுதை புலிகள் அப்படின்னு கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்ததும் சமாளிக்க முடியாம அந்த தாய் காட்டெருமை மாடு வேகமா கத்த ஆரம்பிச்சிருக்கு. இதோட கூட்டம் கொஞ்சம் தூரத்துலதான் மேய்ஞ்சிட்டு இருக்கு. கழுதை புலிகளோட சத்தத்தையும் இந்த காட்டெருமை மாட்டோட சத்தத்தையும் கேட்டா மற்ற காட்டெருமை மாடுகள் உதவிக்கு வேக வேகமா ஓடி வந்திருக்கு. வந்த வேகத்துல மற்ற மாடுகள் கழுதை புலியை விரட்டி விட்டுட்டு தாயையும் குட்டியையும் காப்பாத்திருக்கு. ஆனாலும் அந்த குட்டிக்கு கழுதை புலி கடிச்சதுனால நிறைய காயம் பட்டிருக்கு. அடுத்ததா காண்டாமிருகம் விசஸ் கழுதை புலிகள். காண்டாமிருகம் தாவரங்களை மட்டுமே சாப்பிடக்கூடிய விலங்கு, ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கானது. தனி ஒரு சிங்கமோ இல்ல சிங்க கூட்டமோ சேர்ந்து கூட காண்டாமிருகத்தை வீழ்த்துறத பார்க்க முடியாது. இந்த கழுதை புலி கூட்டம் காண்டாமிருகத்துக்கு பின்னாடி வந்து பயங்கரமா கடிச்சு வச்சிருக்கு. கழுதை புலிகள் தொடர்ந்து பின்னாடி அந்த இடத்துல டார்கெட் பண்ணி கடிச்சிட்டே இருந்ததுனால இதுக்கு ரத்தமும் வந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல கோபமான காண்டாமிருகம் இந்த கழுதை புலிகளை குத்துறதுக்காக வேகமா போயிருக்கு. கூட்டமா இருக்கும்போது இந்த கழுதை புலிகளுக்கு ஏகப்பட்ட தைரியம் வருமா. ஒற்றுமையே எங்களோட பலம் அப்படின்னு மொத்தமா தான் கிளம்பி போகும். இதனால வித்தியாசமான ஒரு டெக்னிக்கை இது கண்டுபிடிச்சிருக்கு. பின்னாடி கடிக்கும் போது அந்த விலங்குகளுக்கு ரொம்ப வலிக்கும். இதை வச்சு அதை வீழ்த்தலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கு. ஆனா அந்த காண்டாமிருகத்துக்கிட்ட அந்த வேலை எடுபடல. இங்கே இன்னொரு நேரத்துல ஒரு தாய் காண்டாமிருகத்தையும் குட்டி காண்டாமிருகத்தையும் சேர்த்து இந்த கழுதை புலிகள் வளைச்சிருக்கு. ஆனா தாய் காண்டாமிருகம் ரொம்ப கோபத்தோட அந்த கழுதை புலிகளை விரட்டுறதுனால வேற வழி இல்லாம கழுதை புலிகள் அங்கிருந்து பின்வாங்கி வந்திருக்கு. அடுத்ததா ஹனி பர்ஜர் வெர்சஸ் ஹைனாஸ். விலங்குகள்ல ஒரு வித்தியாசமான விலங்கு அப்படின்னு ஹனி பர்ஜரை தான் சொல்ல முடியும். உருவத்துல ரொம்ப சின்னதா இருந்தாலும் அதுக்கு பயம்னா என்னது அப்படின்னு தெரியறதே இல்ல. விலங்கு எவ்வளவு பெருசா இருந்தாலும் கூட்டமா இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் அந்த ஹனி பர்ஜர் பயப்படாதான். இங்க மூணு கழுதை புலிகள் ஒன்னா இருக்கு. இந்த இடத்துல வேற ஏதாவது விலங்குகள் இருந்தது அப்படின்னா இதுக்கு முன்னாடியே கழுதை புலிகள் போய் கடிச்சிருக்கும். ஆனா அதை விட உருவத்துல சின்னதா இருக்கிற அந்த ஹனி பர்ஜரை பார்த்து கழுதை புலிகள் எப்படி பயப்படுது பாருங்க. ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை உருவாக்கி ஹனி பர்ஜர் வேகமா அங்கிருந்து ஓடி போயிருக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஹனி பர்ஜரை பிடிக்கலாமா அப்படின்னு நிறைய கழுதை புலிகள் ட்ரை பண்ணிருக்கு. ஆனா ஹனி பர்ஜர் ரொம்ப ஈஸியா அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிருக்கு. ஹனி பர்ஜர் ரொம்ப புத்திசாலி விலங்கு, அதை பிடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இதுக்கான திட்டத்தை கழுதை புலிகள் இரவு நேரத்துல போட்டிருக்கு. ஆனா ரெண்டு ஹனி பர்ஜர் சேர்ந்து அந்த கழுதை புலிகளை ஓட ஓட விரட்டி இருக்கு. ஹனி பர்ஜரோட அதீத தைரியம் தான் அதோட வெற்றிக்கே காரணமா. அடுத்ததா டாங்கி வெர்சஸ் ஹைனா. கழுதைக்கு உதைக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைப்போம். ஆனா பக்கத்துல வந்த ஒரு கழுதை புலிக்கு இந்த கழுதை நல்லாவே பாடம் சொல்லி கொடுத்துருக்கு. காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த கிராமத்துல இருக்கிற கழுதை கிட்ட வந்து இந்த கழுதை புலி வம்பு பண்ணிருக்கு. இந்த ஹைனா எப்போதுமே பின்னாடி தான் கடிக்கும் அப்படிங்கிறதுனால கழுதையோட வாலை பிடிச்சு கடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கழுதையும் அங்கிருந்து போறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்கு. ஆனா அந்த ஹைனா திரும்ப திரும்ப வாலையே கடிச்சிட்டு இருந்ததுனால உடனடியா கழுதைக்கு பயங்கர கோபம் வந்திருக்கு. கழுதை எப்பவும் உதைக்கதான் செய்யும். ஆனா அந்த கழுதை புலிக்கு வித்தியாசமான ஒரு யுக்தியை பயன்படுத்தியிருக்கு. கழுதை புலியோட காதையே பிடிச்சு தூக்கியிருக்கு. ரொம்ப நேரமா அந்த காதையே கடிச்சு இழுத்துருக்கு. கழுதை புலி இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு இந்த கழுதை புலிக்கு தெரியல. ஒத்த காதை பிடிச்சி எப்படி கடிக்குது பாருங்க, ஆள் தெரியாம வந்து வம்பு பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த கழுதை புலி நினைச்சிருக்கோம். அடுத்ததா பைத்தான் வெர்சஸ் ஹைனாஸ். இப்படி கழுதை புலிகள் சாப்பிடுறதுக்குன்னு குறிப்பிட்ட உணவு எதுவும் கிடையாது. பாரபட்சமே இல்லாம எல்லா விதமான உணவுகளையும் சாப்பிடும்.
அப்படிதான் இது மலைப்பாம்புகளையும் வேட்டையாடுறதுக்கு நிறைய தடவை ட்ரை பண்ணிருக்கு. ஒரு மலைப்பாம்பு பிடிக்கிறதுக்காக கழுதை புலி பக்கத்துல போயிருக்கு. ஆனா மலைப்பாம்பு இதை அதுக்கு சாதகமா பயன்படுத்தி கழுதை புலியை சுருட்ட ஆரம்பிச்சிருந்தது. கொஞ்ச நேரத்துல கழுதை புலி கிட்ட எந்த அசைவும் இல்ல. இப்போ அந்த பாம்பு அந்த கழுதை புலியை விழுங்கவே ஆரம்பிச்சிருக்கு. மலைப்பாம்பை சாதாரணமா நினைச்சு அதுகிட்டயே போய் மாட்டிருக்கு இந்த கழுதை புலி. தனியா ஒரு யானை மாட்டுச்சு அப்படின்னா கழுதை புலி கூட்டமா அந்த இடத்துக்கு ஓடி போகும். இங்க குட்டி யானையாவது பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கழுதை புலிகள் வேகமா ஓடி போகுது. ஆனா அதோட தாய் யானை இதை பயங்கரமா விரட்டி விட்டுருக்கு. கழுதை புலிகளுக்கு இது நடக்காது, எப்படியும் முடியாது அப்படின்னு தெரியும். ஆனாலும் அதோட முயற்சியை பாருங்களேன். யானையோட உருவம் எவ்வளவு பெருசா இருக்கு, ஆனா அந்த கழுதை புலி எவ்வளவு குட்டியா இருக்கு. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்படியாவது இதை தூக்கிடலாம் அப்படின்னு கழுதை புலிகளுக்கு ரொம்ப தைரியம்தான். இங்க யானை ஒண்ணு தண்ணி குடிக்க வருது. இதை பார்த்து கழுதை புலி தனியா இருக்கிறதுனால அங்க இருந்து ஓடி போயிருக்கு. அடுத்ததா ஜிராஃபி வெர்சஸ் ஹைனாஸ். காட்டுல இருக்கிற மிக உயரமான விலங்கு இது. பதினைந்து மாதங்கள் தன்னோட குட்டியை வயிற்றுல சுமந்து ஈன்றெடுக்குது. ஆனா இது இவ்வளவு உயரமான விலங்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதோட குட்டியையாவது பிடிக்கலாம் அப்படின்னு கழுதை புலிகள் எப்பவும் ட்ரை பண்ணிட்டே இருக்குமா. கழுதை புலிகள் காடு முழுக்க சோர்வு இல்லாம பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படி அலைஞ்சலைஞ்சு திரியறதுனாலே அதுக்கு எப்பவும் பசி வந்துகிட்டே இருக்கும். புதுசா பிறந்திருக்கிற அந்த ஒட்டக சிவிங்கியை பிடிக்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு கழுதை புலிகள் வந்திருக்கு. தாய் ஒட்டக சிவிங்கி வேகமா அதை துரத்தி விட்டுருக்கு. சீட்டா வெர்சஸ் ஹைனா. சீட்டா தனியா இருக்கக்கூடிய விலங்கு, ஹைனா எப்பவும் கூட்டமாவே தெரியும். இதனால ஹைனாஸ் சீட்டா வேட்டையாடும் போது பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகுமா. சீட்டாவுக்கு வேட்டையாடுறது என்னவோ ரொம்ப ஈஸியான வேலை தான். வேகமா ஓடி போய் ரெண்டே நிமிஷத்துல வேட்டையாடி முடிச்சிடும். ஆனா வேட்டையாடின அந்த இரைய நிம்மதியா சாப்பிடுறதும் அதை கொண்டு போய் தன்னோட குட்டிகளுக்கு கொடுக்கறதும் இங்க ரொம்ப சவாலானது. சீட்டா வேட்டையாடி இருக்கிறதா தெரிஞ்சுக்கிட்டு மோப்பம் முடிச்சே கழுதை புலிகள் அந்த இடத்துக்கு வேகமா வந்து அதுல பங்கு கேக்குமா. அதோட இதை குட்டிகளுக்கு கொண்டு போனா அப்படியே ஃபாலோ பண்ணி குட்டிகள் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் இது கண்டுபிடிச்சிக்கும். தாய் சீட்டா வேட்டையாடுறதுக்கு போகிற அந்த சில நிமிடங்கள்ல உடனடியா கழுதை புலிகள் வேகமா போய் சீட்டா குட்டிகளையும் தூக்கிட்டு வந்துருமா. இந்த சீட்டா குட்டிகள் ஓரளவு வளர்ந்து வர்றது வரைக்கும் இத கழுதை புலிகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதே தாய் சீட்டாவுக்கு பெரிய வேலையா இருக்கும். பூனை குடும்பத்துல சீட்டா உடம்புல ரொம்ப ஒல்லியா இருக்கு. அதனாலதான் இது வேகமா ஓட முடியுது, ரொம்ப ஆக்டிவாவும் இருக்கும். இதனால கழுதை புலிகளை வீழ்த்துறது சீட்டாவுக்கு ஈஸியான வேலை தான். கழுதை புலியை பார்த்ததும் இந்த சீட்டா குட்டி எப்படி வேகமா ஓடுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கழுதை புலிகள் எப்படி தானே சந்தர்ப்பத்தை உருவாக்கி அதை பயன்படுத்திக்குது அப்படிங்கறத தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.